புதுச்சேரியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற அந்த சின்ன குழந்தைய வந்து அன்னையிலேருந்து ஒழுங்காக தூங்க முடியலங்க. தூக்கமே வரமாட்டேங்குது. கண்ணெல்லாம் புண்ணாக வலிக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்து இவர் ஜெயமோகன் வந்து ரொம்ப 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 கடுமையாக பேசிட்டார். அது வந்து ஏற்கனவே அவரை வசப்பாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் காத்துட்ருக்கோம். அதுகளுக்கு நல்லா தீனி ஆயிடுச்சு, உங்களோட கோபம் கொஞ்சம் அதிகம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாசகர் வந்து கடிதம் எழுதியிருக்காரு அவருக்கு, ஜெயமோகன் அவர்களுக்கு. அதுக்கு ஜெயமோகன் அவர்கள் ஒரு பதில் கொடுத்துருக்காரு. இயல்பில் வந்து ஜெயமோகன் வந்து நான் என்னோடய தளத்தில் நான் எழுதுகிற பேசுகிற எதையுமே வந்து என்கிட்ட உரிமை வாங்கிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துருப்பாரு. அது மீற வேண்டியிருக்கு. ஏன்னா நான் அவரை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, எனக்கு அவரை பார்த்தாலே ஒரு தள்ளி வச்சு பார்க்குற மாதிரியாக தான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். நம்ம சொல்கிறோம்ல தொடக்கூடாது, டீ தீட்டு அது இதுன்னு நம்ம வேறு பக்கம் யோசிப்போம். ஒரு சாமியை தொட்டா என்ன, நம்ம நான் சாமியை தொடக்கூடாதுன்னு சொல்லுவேன். நம்மளோட சிந்தனைகள், நம்ம ஒன்றும் நல்ல மனுஷங்கள்லாம் கிடையாது, ஆயிரம் அழுக்கு மண்டையோட சுற்றிட்டு இருக்கோம். ஒரு எல்லாருமே தொடணும் முடிவு பண்ணிட்டு ஒரு சிலையை தொட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளோட சிந்தனை ஃபுல்லாக அந்த சிலைக்குள்ளே போயிடும். அது எதுக்கு, அது இருக்கக்கூடாது. அந்த சிலை சிலையாகவே இருக்கட்டும். அது கடவுளே கூட இருக்க வேண்டாம். அது கடவுளே இல்லைப்பா, வெறும் கல் தான்ப்பா, கல் கல்லாவே கூட இருக்கட்டும். நம்ம ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தொட்டு அதோட என்ன சொல்கிறது இயல்புத்தன்மையை, அதோட ஒரிஜினாலிட்டியை மாற்றிட வேணாம் அப்படின்னு எனக்கு தோணும். ஒன்றும் இல்லைங்க, கோயில்களில் நம்ம அந்த க்யூவில் நிற்கிறோம், மீனாட்சி அம்மன் கோயிலில் க்யூவில் நிற்கிறோம் பாருங்களேன். நிற்கும் போது நம்ம கையை இயல்பாகவே அந்த செவத்தை ஒட்டி ஒட்டி வச்சுட்டே வருவோம். அந்த இடம் ஃபுல்லாக ஒரே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அடிக்கடி அதை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயில் முழுக்க சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தான் அந்த கோயிலே அழகாக இருக்குது. ஆனாலும் பாருங்கள், அந்த கை இப்போ ஒரு வெறுமனே ஒரு கை நம்ம கையில் அழுக்கு இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா அந்த கை வச்சுட்டு வரப்பே அந்த இடம் எப்படி டேமேஜ் ஆகுது. அப்போ எல்லாருமே ஒரு சாமி சிலையவோ இல்லை லிங்கத்தையோ ஏதோ ஒன்றை தொட்டுட்டே இருந்தால் அது என்னத்துக்கு ஆகும்? ஒரு என்ன சொல்கிறது, நீ பிராமணன், நீ சிலையை தொடுற நான் தொடக்கூடாதா அப்படின்னு யோசிக்கிறான். அது தேவையில்லை. ஒரே ஒரு ஆள்கிட்ட நம்ம விட்றோம். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ஆள் அதை க்ளீன் பண்ணுறாரு, அந்த சிலையை க்ளீன் பண்ணுறாரு, அவ்வளோதான் அவரோட வேலை. வேற என்ன வர தொட்டு முத்தம் கொடுத்துட்டு இருக்காரு, கட்டி பிடிச்சி உருண்டுக்கிட்டு இருக்காரு, ஒன்றுமே கிடையாது. டெய்லி ஒன்றை பராமரிக்கணும்ல. ஒரு கடையை ஓப்பன் பண்ணாங்கன்னா ஒரு குஞ்சம் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும், எடுத்து எல்லா பக்கமும் டொப்பு டொப்புன்னு அடிச்சிருப்பேன். நான் கூட நினைப்பேன் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்குன்னா டெய்லி டெய்லி அதை பண்ணிட்டு இருக்கும்போது மொத்தமாக தூசி இல்லாமல் நீட்டாகவே இருக்கும். விட்டுட்டாங்கன்னா ஃபுல்லாகவே அழுக்காயிடும். அது மாதிரி டெய்லி அந்த சிலைகளுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க, அவ்வளோதான். அந்த சிலையை தொடுறதுன்றது க்ளீன் பண்ணுறது தான். அதில் போய் நம்ம எதுவும் பார்க்க வேணாம். ஆரியர்கள் தான் தொடுறதா, நாங்களாம் தொடக்கூடாதா அப்படின்னு. இந்த திருமாவளவன் வந்து அவர் தனியாக ஒரு சிலை நல்லா தெரிஞ்சு அவங்களுக்காகவே அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிலைன்ட்டு ஒரு சிலையை தொட்டு கும்பிட்ற மாதிரி காட்டினாங்க. அவர் வந்து ஏதோ ஒரு இதை ஆரம்பிக்கிறாராம், அந்த சிலையை தொட்டுட்டு போகிற மாதிரி. எனக்கெல்லாம் அந்த சிலை தொடுறதுலலாம் கொஞ்சம் கூட ஆர்வமே இல்லை. அப்படி தொடுற மாதிரி பாவனை பண்ணுவேன். எந்த ஒரு சாமி சிலையோ ஏதோ ஒன்று நம்ம தொடுற மாதிரி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தொடுற மாதிரி பாவனா பண்ணுவேன். மற்றபடி தொட மாட்டேன். எனக்கு அதில் ஆர்வமே கிடையாது. அது அதுவாக இருக்கட்டும் அப்படின்னு தோணும். வெறும் கல்லாக கூட இருந்துட்டு போட்டுமே, கல்லாவே இருக்கட்டுமே, அதில் ஏன் என்னோட வைபை கொண்டு போய் அதில் வைக்கணும் அப்படின்னு தோணும் எனக்கு.
சரி, ஜெயமோகன் அவர்கள் வந்து கொடுத்துருக்கிற பதிலில் கொஞ்சத்தை நான் இதில் வாசித்து விடுறேன், கேட்க விரும்புகிறவங்க கேட்டுக்கோங்க.
நான் எப்பொழுதும் சொல்லி வருவதுதான் இது. நான் இயல்பாக எதிர்வினையாற்ற விரும்புகிறேன். அது மிகையாகி போவது அவ்வப்போது வழக்கம்தான். ஆனால் என் இயல்பை நான் முழுமையாக மாற்றிக்கொண்டால்தான் என் உணர்ச்சிகரத்தை இழந்து விடுவேன். அது இலக்கியவாதியாக எனக்கு இழப்பு. நான் அறிந்து எல்லா நல்ல இலக்கியவாதிகளும் இப்படித்தான் இருந்துள்ளனர். அவ்வப்போது உருவாகும் மிகையுணர்ச்சிகளும் அக கொந்தளிப்புகளும் இருபது வயது முதல் இருந்து வருகின்றன. இன்றும் அப்படித்தான். நண்பர்கள், குடும்பம் அனைவருக்கும் தெரிந்ததுதான் அது. அந்த தீவிரமான பாதிப்பு பல நாட்கள் நீடிக்கையில்தான் அது கதையாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் யானைகளின் காலடியில் பீர் பாட்டில்கள் குத்தி உருவாகும் அழிவுகளை கண்டு வருகிறேன். கொலை அல்லது தற்கொலை வரை செல்லும் உச்சகட்ட உணர்ச்சிகளை அடைந்திருக்கிறேன். அந்த உணர்வு கொந்தளிப்புகள் இல்லாமலாகும்போது கதை எழுதுவதை நிறுத்திக் கொள்வேன் என நினைக்கிறேன். அவ்வாறு நிகழ்ந்தால் உண்மையில் நல்லதுதான் என்றும் படுகிறது இப்பொழுதெல்லாம். ஆனால் எழுதுவது வரை இப்படித்தான் இருக்க முடியும். என்னில் எரியும் தீயில் ஒரு சிறு பகுதியையே நான் என் வாசகர்களில் மூட்ட முடியும். தன்னை அழிக்காமல் கலை நிகழ்வதில்லை. அவ்வண்ணம் நிகழும் எழுத்துக்குத்தான் குமாஸ்தா எழுத்து என்று பெயர். அத்திரைப்படத்தை பார்த்தபொழுது சட்டென்று எழுந்த கடும் ஒவ்வாமை ஒன்றோடொன்று தொடுத்து உருவான நினைவுகள் அப்பதிவை எழுதச் செய்தன. அந்த உணர்வுகள் உண்மையானவை. அவை மிக மிக தீவிரமாகவே என்னில் நிகழ்ந்தன. ஆகவே அந்த பதிவு மிகையானது என எனக்கு தெரிந்தாலும் அதை நான் நிராகரிக்கவில்லை. அது என் வெளிப்பாடு. ஆகவே நான் தான் அது. யோசித்து பார்க்கையில் அது ஒரு வகையில் நல்லது என்னும் எண்ணம் இன்று உருவாகிறது. யானை டாக்டர் போன்ற ஒரு கதை எத்தனை லட்சம் விற்றாலும் இந்த குடி கும்பலை சென்றடையாது. என் கருத்து அந்த சினிமா திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கையில் வெளிவந்தமையால் அந்த கடுமையான சொற்கள் தான் இதனை இத்தனை கவனிக்கப்பட்டது, இவ்வளோ பேசப்பட்டது. அடிப்படையில் நான் சொன்னது சென்று சேர்ந்து விட்டது. தமிழகத்திலும் கேரளத்திலும் மிக பெரும்பான்மையினர் சினிமாவை மட்டுமே கவனிக்கிறார்கள். அதை பற்றிய விவாதங்களை மட்டுமே அறிகிறார்கள். அவ்வழியாக சில அடிப்படை கருத்துக்களை அவரிடம் சென்று சேர் சேர்ந்தால்தான் உண்டு. manjumelboys விவாதத்தை ஒட்டி மூன்று நாட்கள் இடைவிடாமல் எனக்கு தொலைபேசி அழைப்புகள் வெளி வந்து கொண்டிருந்தன. எல்லாமே வெவ்வேறு சிறு பெரு ஊடகங்கள். அவர்கள் எவரும் யானை டாக்டர் பற்றி ஒரு நிகழ்ச்சி நடத்த மாட்டார்கள். அவ்வாறு நடத்தினால் மக்கள் அதை பார்க்கவும் மாட்டார்கள். ஆகவே இது நல்லதுதான். பல லட்சம் பேர் என்னை வெறுக்கக்கூடும், அதை பற்றி எனக்கு எந்த கவலை இல்லை அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நீளமாக அந்த இது கட்டுரையில் அவரோட பதில் போயிட்டுருக்கு. நான் இது போதும்னு நினச்சி இதோட முடிச்சுக்கிறேன்.
இவ்வளோதாங்க ஜெயமோகன் அவர்கள் பேசணும். இன்னும் கொஞ்சம் இருந்துச்சு, எனக்கு இது போதும். இதுவே முதல்ல பா பார்க்கப்படுமான்னு தெரியலை.
அதனால் போதும்னு நினச்சிட்டேன். இதை இப்போ தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜெயமோகன் வாழ்கிற காலத்தில் நம்மளும் வாழ்கிறோம்னு எனக்கு சந்தோஷம். எந்த ஏதோ ஒரு எழுத்தாளர்கள் எக்கச்சக்கமானவங்க ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களோட பேச்சுக்களை கேட்குறதோ எதுவுமே பெருசாக வாய்க்கல. அவங்களோட கதைகளையோ கட்டுரைகளை படித்து கடந்து போகிற சூழல் தான் வந்திருக்கு. இப்போ தான் அப்படியே முங்கி எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. ஜெயமோகன் அவர்கள் பல வகையில் மக்களை தொடர்பு கொள்கிறார். அவரோட அவர் தனியாக ஒரு இணையம் வச்சுருக்காரு, இணையதளம், அப்புறம் புத்தகங்கள் வாயிலாக, அப்புறம் நேரடி பேட்டிகள், எதை பற்றியாவது பேசுகிறது, இந்த மாதிரி பல வகையில் மக்களை ஆக்கிரமித்து வச்சுருக்காரு. நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல விஷயத்துக்கு நேரம் செலவழிக்கணும்னு நினைக்கிறவங்க பின்தொடரலாம், சி அப்படின்னு போகிறவங்க போகலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். வேறு என்னமோ சொல்ல நினச்சேனே.